அனைவருக்கும் தமிழ்காதலின் அன்பு வணக்கம். கூடார வல்லி பற்றிய பதிவு இன்றைய பதிவு. ஸ்ரீரங்கநாதனுடன் கலந்த ஆண்டாள் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை என்ற திருப்பாவை 27வது பாடலை பாடி ஸ்ரீரங்கநாதனுடன் ஆண்டாள் நாச்சியார் கலந்தார். இந்த நிகழ்வை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு மார்கழி 27ஆம் தேதியும் கூடார வல்லி நிகழ்வு நடைபெறுவது வழக்கம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தசமி, ஏகாதசி, துவாதசி, அதற்கு முன் பகல் 10, ரா 10 ஆகியவை மிகவும் உற்சாகமாக பெருமாள் உற்சவத்துடன் கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி விழாவையொட்டி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடைபெறுகிறது. தொடர்ந்து நம்மாழ்வார் மோட்ச வைபவ நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. மார்கழி மாதம் என்றாலே மிகவும் குளிராக இருக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் தினமும் காலையில் எழுந்து குளித்து சுத்தமாகி காலையில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இதன் தொடர்ச்சியாக மார்கழி மாதத்தில் ஸ்ரீரங்கம் கோவிலில் உறையும் இறைவனையே மணந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் 27 நாட்கள் விரதம் இருந்த ஆண்டாள் தனது நோன்பை நிறைவு செய்யக்கூடிய கூடார வல்லி நிகழ்வு நடைபெறுகிறது. மார்கழி 27ஆம் தேதி கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற திருப்பாவை பாடலை பாடி ஆண்டாள் நாச்சியார் தனது விரதத்தை நிறைவு செய்ததாக கூறப்படுகிறது. அன்று அனைத்து பெருமாள் கோவில்களிலும் கூடார வல்லி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு அதில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்கார நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. அதில் ஆண்டாளுக்கு சிறப்பு பூஜை அலங்காரங்கள் செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு எம்பெருமானையும் ஆண்டாள் நாச்சியாரையும் வழிபடுவது வழக்கம். இந்த அற்புத தினத்தில் ஆண்டாள் ஸ்ரீரங்கம் கோவில் கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்து விட்டாள் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆண்டாள் 27வது பாசுரம் கூடார வல்லி நிகழ்வின் போது ஆண்டாள் பாடிய திருப்பாவை 27வது பாசுரத்தை பாடி எம்பெருமானை வழிபடுவது வழக்கம். திருப்பாவை 27வது பாடல். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள்.
இந்த கூடார வல்லி நாளன்று பெருமாளுக்கு அக்கார அடிசில் படைத்து வழிபடுகின்றனர். நமக்கெல்லாம் திருப்பாவை தந்த ஆண்டாளை சூடிக் கொடுத்த சுடற்கொடியை பாசுரங்களால் பரந்தாமனை மெய்யுருகப் பாடிய ஆண்டாள் நாச்சியாரை நாம் கொண்டாட வேண்டாமா? அவளை ஆடி பூரத்தில் கொண்டாடுவது போல, கொண்டாடி மகிழ்வது போல, வணங்கி போற்றுவது போல இன்னொரு தினமும் இருக்கிறது என்றால் அது கூடாரவல்லி தினத்தன்றுதான். முன்னதாக கூடாரவல்லி வைபவ நிகழ்ந்த காரணங்களை முதலில் பார்ப்போம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்ற பாசுரத்தை சொன்னேன் அல்லவா? அந்த நாளில் அனுசந்தனம் செய்யப்படுகிறது. அதாவது இந்த பாடலை பாடி திருமாலை வழிபடுகின்றனர் பக்தர்கள். ஆண்டாள் எவ்வளவு சிறந்த பக்தை, எத்தனை நேர்த்தியாக தமிழ் மொழியை ஆட்சி செய்திருக்கிறாள் என்று பாருங்கள். முதல் 5 பாடல்களில் நோன்பு நோற்பதன் மாண்பை கூறுகிறாள். அடுத்த 6 முதல் 15ஆம் பாடல் வரை கண்ணனது லீலா வினோதங்களை பற்றி விவரிக்கிறாள். அறியாமையில் மூழ்கி உறங்கிக் கொண்டிருக்கும் ஆயர்குல பெண்களை உறக்கத்திலிருந்து விழித்தெழ பாடுகிறாள். இறைவனின் அனுபவங்களை பெறாமல் அறியாமையில் தவழும் மானிடர்களை விழித்தெழ கூறுவதாக அமைந்துள்ளன இந்த பாடல்கள். 16ஆம் பாசுரம் முதல் 25ஆம் பாசுரம் வரை கண்ணனின் மாளிகையிலும் சுற்றுப்புறத்திலும் இருக்கும் பலரையும் துயிலெழ பாடுகிறாள். நந்தகோபன், வாயிற்காப்போன், யசோதை பிராட்டி, நம்பிள்ளை பிராட்டி அதாவது திருமகள், அதை அடுத்து நிறைவாக கண்ணபிரான் ஆகியோரை துயில் எழுப்புகிறாள். 26வது பாசுரத்தில் கண்ணபிரானை நேரடியாக அழைத்து நாங்கள் நோன்பு நோற்க தேவையானவற்றை பரிசாக அளிப்பாயாக என்றாள். 27ஆம் நாள் பாசுரத்தில், அதாவது மார்கழி 27ஆம் தேதிக்கான பாசுரத்தில் கண்ணபிரான் தன் பேரருளை தங்களுக்கு தந்து விடுவான் என்கிற நம்பிக்கையான எண்ணத்தில் அவன் கைத்தலம் பற்றுவது உறுதியாகிவிட்ட நிலையில் அவனை கைத்தலம் பற்றினால் தாமும் ஓரளவேனும் அவனுக்கு ஒப்பாக நிகராக இணையாக இருக்க வேண்டுமே என நினைக்கிறாள். ஏனெனில் 2ஆம் நாள் பாசுரத்தில் அவனுடைய நினைப்பில் வருந்தி கண்களுக்கு மை தீட்ட மாட்டோம், பெண்களுக்கே உரிய வகையில் தன்னை அலங்கரித்துக் கொள்ளும் சுபாவத்தில் இருந்து மாறுபட்டு வளையல்கள் அணியாமல், பால் உண்ணாமல், நெய் சேர்த்து கொள்ளாமல், அழகிய ஆடைகளை உடுத்திக் கொள்ளாமல் இருப்போம் என்று உறுதிபடச் சொன்னாள். 26 நாட்கள் கழித்து 27ஆம் நாளன்று பாடகம் என்னும் தண்டை சிலம்பினை கால்களுக்கும் சூடகம் என்னும் வளையல்களை கைகளுக்கும் அணிந்தாள். புஜகீர்த்தி என்னும் தோள்வளை அணிந்தாள். காதுகளுக்கு அழகூட்டுவதற்காக தோடுகள் அணிந்தாள். மேலும் முகத்தில் பொலிவூட்ட தோடுக்கு மேலாக சிறிய பூ போன்ற தோடு அணிந்து கொண்டாள். காதுகளில் உள்ள தோடுகளின் பாரம் தாங்காமல் காது இழுத்து கொண்டு போகுமாம். அதை சரி செய்ய மாட்டல் என்னும் அணிகலன், கழுத்தில் பலவிதமான ஆரங்கள், மணிமாலைகள் அணிந்து கொள்வார்கள்.
புத்தாடையை உடுத்தி கொண்டு கூந்தலுக்கு நறுமணம் கமழும் மலர்களை சூடிக்கொண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள். இவையெல்லாம் யாருக்காக? கண்ணபிரான் எமைக்கான என்னுடைய வேண்டுகோளை ஏற்று தன் திருமாளிகையை விட்டு நேரில் வர இருக்கிறார். ஆகவே அவர் பார்க்கும்போது நாம் அமங்கலமாக இருக்கக்கூடாது. அவனுடைய கண்களுக்கு நிறைவாக கண்டதும் மனம் பூரித்து நெகிழ்ந்து என்னை அவர் ஆட்கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் இத்தனை அலங்காரங்களும் பண்ணிக்கொள்கிறோம் என்றாள் ஆண்டாள். ஆண்டாளின் வேண்டுகோளை ஏற்று கைத்தலம் பற்ற இருக்கிறார் என்பது உறுதியாகிவிட்டதால் பாவையர் அனைவரும் புத்தாடை அணிந்து அழகாக அலங்கரித்துக் கொண்டு பால் சாதம் மூடும்படியாக நெய்விட்டு பால் சாதம் செய்து அதை கண்ணனுக்கு படைத்து அனைவரும் சேர்ந்து கையில் எடுத்தால் முழங்கை வரை வழியும் நெய் கொண்ட பால் சோறை அனைவரும் கூடியிருந்து சாப்பிட்டு கிருஷ்ணானுபவத்தை மகிழ்வோம் வாரீர் என அனைவரையும் அழைக்கிறாள் ஆண்டாள். திருமாலான கண்ணனையே மணாளனாக அடைய வேண்டி ஆண்டாள் எனப்படும் கோதை நாயகி பல்வேறு பாசுரங்கள் இயற்றியுள்ளார். அவையெல்லாம் நாச்சியார் திருமொழி என்று அழைக்கப்படுகின்றன. இது 4000 திவ்ய பிரபந்தத்தின் ஒரு பகுதி. அதில் கண்ணனையும் அழகரையும் அரங்கனையும் போற்றி பாடியிருக்கிறார் ஆண்டாள். ஆண்டாளின் குலதெய்வம் கள்ளழகர், அதாவது பெரியாழ்வாரின் குலதெய்வம் கள்ளழகர். ஆகவே கள்ளழகர் குறித்து பாடுகிறாள். மகாவிஷ்ணுவையே மணாளனாக அமைய வேண்டும் என்கிற கோரிக்கையை அழகரிடம் முன்வைக்கிறாள். நாறு நரும் பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் 100 தடா நிறைய வெண்ணெய்வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். 100 தடா நிறைய அக்கார அடிசில் சொன்னேன் ஏறு திருவுடையான் இன்று வந்திவை கொள்ளும் கோலே என்கிறாள். அதாவது 100 தடா நிறைய வெண்ணெய் பரவி வைத்தேன், 100 அண்டா நிறைய வெண்ணெய் நைவேத்தியம் செய்தேன் என்கிறார். 100 தடா நிறைய அக்கார அடிசில் சொன்னேன், அதாவது நாம் நமது குலதெய்வத்துக்கு பொங்கலிடுவது போல ஆண்டாள் தன்னுடைய ஆசை பூர்த்தியானால் அழகருக்கு பால் பொங்கல் போல் அக்கார அடிசில் 100 தடாவில் வைப்பேன் என உறுதியளிக்கிறாள். ஆண்டாள் அழகரிடம் விண்ணப்பித்த சிறிது காலத்திலேயே அரங்கனுடன் இரண்டர கலந்து விட்டார். எனவே அவளது ஆசையை வேண்டுதலை நேர்த்திக்கடனை செலுத்த முடியவில்லை அவளால். அதாவது அக்கார அடிசில் சமர்ப்பிக்கவில்லை. ஒரு வருடமா 100 வருடமா 2000 வருடங்கள் ஓடின. ஆண்டாள் காலத்துக்கு சுமார் 2000 வருடங்களுக்கு பிறகு பிறந்த உடையவர் என்று போற்றப்படும் ராமானுஜர் ஆண்டாளின் அபிலாசையை அறிந்து கொண்டு அவளின் நேர்த்திக்கடனை தெரிந்து கொண்டு அழகர் கோவிலில் அழகருக்கு முன்பாக வந்து அர்ச்சகரின் அனுமதியை பெற்று 100 தடா அக்கார அடிசில் 100 அண்டாக்களில் சமர்ப்பித்தார். அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்ல அங்கே ஆண்டாளும் வயது வித்தியாசம் பார்க்காமல் உடையவரை அண்ணனே என்று அழைத்தாராம். பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னநாள் வாழியே ஒரு பாவையாக இருந்தபோது அவளது மனோபிஷ்டத்தை பூர்த்தி செய்ய வேண்டியவர் தகப்பன், அதையடுத்து தமையன். எனவே ராமானுஜரை அண்ணா என்று அழைத்தாள் ஆண்டாள். அன்று முதல் கூடார வல்லி என்றும் 27ஆம் நாள் பாசுரத்தில் பால் சோறு மூட நெய் பெய்து என்று இருப்பதால் அக்கார அடிசிலான பால் சோறு 100 தடாவில் சமர்ப்பிக்கும் வழக்கம் இன்றைக்கும் அழகர் மலையில் கள்ளழகருக்கு நடைபெற்று வருகிறது. இதையே பிற்காலத்தில் ஏனைய கோவில்களிலும் கொண்டாடத் தொடங்கினார்கள். கூடார வல்லி தினம் என்றால் ஆண்டாளை ஆட்கொள்ளப் போவதாக ஆண்டாள் உறுதியாக நம்பிய நன்னாள். ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தில் பரமாத்மா வந்து ஜீவாத்மாவை தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொள்வது என்பது உறுதி என்பதை நிரூபித்த வைபவம். எனவே இந்த கூடார வல்லி தினத்தில் அனைவரின் இல்லங்களிலும் அருகிலுள்ள கோயில்களிலும் பால் சோறு எனப்படுகிற அக்கார அடிசில் செய்து பகவானுக்கு நைவேத்தியமாக படைத்து அக்கம் பக்கத்தார் அனைவரையும் அழைத்து பகிர்ந்து வழங்குங்கள். பெண்கள் புத்தாடை அணிந்து கொள்வதும் அணிகலன்கள் அணிந்து கொள்வதும் சுபிட்சத்தை கொடுக்கும். ஆண்டாளின் மன விருப்பத்தை நாராயணன் நிறைவேற்றி தந்தருளியது போல நம் விருப்பங்கள் அந்த ஆண்டாளே நிறைவேற்றி தருளி அருளுவாள் என்று நாம் நம்பலாம். முடிந்தால் ஆண்டாளுக்கு அழகாய் ஒரு புடவை எடுத்து சாத்துங்கள். ரோஜாவும் சாமந்தியும் முல்லையும் தாமரையும் என மலர்களை சூட்டுங்கள். மகிழ்ந்து போவாள் ஆண்டாள். மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் எனும் பதத்தின் மூலம் ஆண்டாள் உலக ஒற்றுமையை சமுதாய ஒற்றுமையை ஏற்படுத்தி இருக்கிறாள். இறைவன் முன்னே அனைவரும் சமம் என்னும் உணர்வை வலியுறுத்தி இருக்கிறாள். நமக்கெல்லாம் வழிகாட்டியான ஆண்டாள் அதன் பொருட்டே வைணவ தலங்களில் சமதர்ம சமுதாயம் என்னும் அடிப்படையில் காலை மாலை வேளைகளில் ஆண்டாளின் பாசுரமும் திவ்ய பிரபந்த பாசுரங்களும் பாடப்படுகின்றன. பிறகு பக்தர்கள் அனைவரும் ஒன்றாக கூடியிருந்து இதை கோஷ்டி விநியோகம் என்பார்கள். பிரசாதங்களை விநியோகம் செய்யும் மரபு உண்டாயிற்று. அந்த சமயத்தில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர், அறிவுடையார் அறிவிலார், ஆண் பெண், குழந்தைகள், முதியவர் என எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் ஒன்றாக பாடி பகவானுக்கு அமுது செய்து பிரசாதங்களை உண்டு மகிழ்வது வழக்கம். நாம் பெற்றது ஆண்டாள் தான். திருவாடிப்பூரத்து செகத்து உதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னால் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. ஓம் நமோ நாராயணா. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.